55வது வசன அத்தியாயத்தில் 5வது வசனம், அஷம்சு வல் கமரு பிஹுஸ்பான், அதாவது சூரியனும் சந்திரனும் துல்லியமான கணக்கீட்டின்படியே இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். அப்போ சூரியனை கணக்கீடு பண்ணி அவுகாத்து சலான்னு நம்ம மாட்டி வச்சிருப்போம் தெரியுமல்ல. எல்லா பள்ளிகளிலும் போனீங்கன்னா மறுமை நாள் வரைக்கும் மாறாத ஒரு கணக்கீடு, நல்லா புரிஞ்சுங்க, துல்லியமான கணக்கீடு. இப்போ 6:28க்கு மகரிப்னு சொன்னால் 6:28க்கு மகரிப், 4:25க்கு அசர், சரியா, 11:40க்கு லுஹர். இது மாதிரிலாம் கணக்கீடு பண்ணுறது நபிசாசம் சொன்னாவா? கிடையாது. அப்போ கணக்கீடு பண்ணி சூரியனை கணக்கீடு பண்ணிட்டோம், சந்திரனை அப்படியே அம்போன்னு விட்டாச்சு. அப்போ Allah என்ன சொல்றான்? சூரியனும் சந்திரனும் துல்லியமான கணக்கீடுன்னு சொல்றான். அப்போ சூரியனை மட்டும் கணக்கீடு, சந்திரன் வந்து Allah வந்து குழப்பத்துல படைச்சிட்டான், அப்படித்தானே? இது மாதிரி தான் மக்கள் வந்து தெரிஞ்சு வச்சுக்குது. அப்போ சூரியன் தெள்ள தெளிவா இருக்குது. அவுகாத்து சலான்ற எல்லா பள்ளிவாசல்லையும் போய் பாருங்க, நம்ம ஊர்லலாம் மாட்டியிருப்பாங்க, ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் ஒரு ஒரு இது. அது எப்படின்னு சொன்னா மறுமை நாள் வரைக்கும் மாறாத ஒன்று. அப்போ இந்த இது ஒரே ஒரு பிறை ஒரு ஆளுக்கு வந்துட்டு ஒராவது பிறையாகவும், இன்னொரு ஆளுக்கு ரெண்டாவது பிறையாகவும், இன்னொரு ஆளுக்கு மூணாவது பிறையாகவும் காண்பிக்குமா? ஒரு வெள்ளிக்கிழமை எப்படி வந்து 3 வெள்ளிக்கிழமை தொழுவுறாங்களா? ஒரே வேர்ல்டுல ஒரே ஒரு வெள்ளிக்கிழமையை ஜும்மாவை கண்டினியூவா வந்து தொழுவுறாங்களே, அதே போலதான் இதுவும் சொல்றோம். இதுல சில பிரச்சனை என்ன தெரியுமா? மாசத்துடைய ஒரே ஒரு பிறையை மட்டும் பார்த்துட்டு போறதால தான் பிரச்சனை. ஆனா இங்க கான்செப்ட் அதுவே கிடையாது. இப்போ Hadhees வரலாம், சரியா? இதுதான் முக்கியமான பாயிண்ட். இப்போ பொதுவாக வந்துட்டு நம்ம மக்கள்கிட்ட பேசப்படக்கூடிய டாபிக் என்னன்னு சொன்னாக்கா, நல்லா கவனிச்சு கேளுங்க. இதுதான் மெயினான திங், இதுதான் கீ ஃபேக்டர். பிறையை பார்த்து நோன்பை பிடிங்கள், பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள். எனக்கு ஒரே ஒரு Hadhees ஐ காட்டுங்க, அந்த மாதிரி ஒரு Hadhees ஐ. பிறையை பார்த்து நோன்பை பிடிங்கள், பிறையை பார்த்து நோன்பை விடுங்கள்ன்ற ஒரே ஒரு Hadhees ஐ நீங்க காட்டுங்க. கிடையாது. அந்த Hadhees எப்படி வருதுன்னா, சூமு லிருயை, பெரும்பாலான புகாரியா இருக்கட்டும் Muslim ஆ இருக்கட்டும், அரபிக்கில் ஒரு வார்த்தை இருக்குது, கீழே வந்து யாரும் இதில் வந்து இந்த குரூப்பில் வந்து கேட்டு எனக்கு தனியாக மெசேஜ் பண்ணாங்க. அரபிக்கில் வந்துட்டு தனியாக இருக்குது, தமிழில் அப்படியே மாற்றமாக இருக்குது. சூமு லிருயதிஹி வ அஃப்திரு லிருயதிஹி, அவ்வளோதான். ஃபைன்கும் அலைக்கும் ஃபக்திர் லஹு, அதாவது அதை கண்டு நீங்கள் நோன்பை பிடிங்கள், அதை கண்டு நீங்கள் நோன்பை விடுங்கள், அது உங்களுக்கு மறைக்கப்படும் போது அந்த நாட்களை கூட்டிக் கொள்ளுங்கள். இதுதான் Hadhees. இதுல எங்க பிறையை பார்த்து நோன்பை பிடிங்கள் இருக்கு. அதை கண்டுன்னு சொன்னது எதை கண்டு? எங்களுடைய கேள்வி. இது வரைக்கும் யாரும் ஆன்சரே பண்ணல. அதை கண்டுன்னோடனே அவங்க என்ன சொல்லிட்டாங்க? பிறைன்னு சொல்லிட்டாங்க. ஏன் பிறைன்னு சொன்னாங்கன்னு சொன்னா, அவங்களுக்கு எந்த ஆதாரத்தை கொண்டு அவங்க சொல்றாங்கன்னு சொன்னா, லா தசுமு.